ரமணாசிரமம் ஒரு விசிட். அடியேன் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ரமண மகரிஷியினுடைய ஆசிரமம். அடியேன் ஏற்கனவே கூறியபடி அரச மரத்திற்கும் வேம்புவுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற மரம் இங்கே உள்ளது. கீழே ஸ்ரீ நாகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நாகர் ஸ்ரீ விநாயக பெருமான். சேஷாத்ரி ஆசிரமத்துக்கு அருகிலேயே ஒரு 100 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரமணாசிரமம். ரமணரும் திருவண்ணாமலையும். ரமணர் இங்கு வந்து ஞானத்தை பெற்று யோகியாகி தவசியாகி ரிஷி ஆகியுள்ளார். ரமண மகரிஷி அவருடைய ஆசிரமம்தான் இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம்.
அங்க எங்க பார்க்கணும்? அந்தாண்ட போகணும், அந்தாண்ட வாங்க. இங்க மேலே இல்லை, அந்தாண்ட.
இங்கே நந்தவனம் அமைக்கப்பட்டுள்ளது. தென்னை மரங்கள் நேர்த்தியாக சீரான லைனில் தென்னை மரங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டுள்ளது.
இப்போது இந்த தோட்டத்தின் வழியாக வந்த வழியே திரும்பி போகிறேன். கொஞ்சம் வீடியோ போடுவதற்கான ப்ராஹிபிஷன் இருப்பதாக உணர்கிறேன். நிறைய அயல் நாட்டவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கே வந்து தவம் செய்கிறார்கள். ஏனென்றால் திருவண்ணாமலைக்கு வந்தால்தான் ஞானம் கிடைக்குமா என்பது உண்மையான விஷயம். இந்த அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் வரும்பொழுதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். ரமணாசிரம புஸ்தக சாலை. அழகான சிறிய குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஓ, ரமணாசிரமம் ஒரு விசிட். அடியேன் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ரமண மகரிஷியினுடைய ஆசிரமம். அடியேன் ஏற்கனவே கூறியபடி அரச மரத்திற்கும் வேம்புவுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்ற மரம் இங்கே உள்ளது. கீழே ஸ்ரீ நாகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நாகர் ஸ்ரீ விநாயகப் பெருமான்.
சேஷாத்ரி ஆசிரமத்துக்கு அருகிலேயே ஒரு 100 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ரமணாசிரமம். ரமணரும் திருவண்ணாமலையும். ரமணர் இங்கு வந்து ஞானத்தை பெற்று யோகியாகி தவசியாகி ரிஷி ஆகியுள்ளார். ரமண மகரிஷி அவருடைய ஆசிரமம்தான் இப்போ நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இடம்.
அந்தாண்ட போகணும், அந்தாண்ட வாங்க. மேலே இல்லை, அந்தாண்ட.
இங்கே நந்தவனம் அமைக்கப்பட்டுள்ளது. தென்னை மரங்கள் நேர்த்தியாக சீரான லைனில் தென்னை மரங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த தோட்டத்தின் வழியாக வந்த வழியே திரும்பி போகிறேன். கொஞ்சம் வீடியோ போடுவதற்கான ப்ராஹிபிஷன் இருப்பதாக உணர்கிறேன். நிறைய அயல் நாட்டவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து இங்கே வந்து தவம் செய்கிறார்கள். ஏனென்றால் திருவண்ணாமலைக்கு வந்தால்தான் ஞானம் கிடைக்குமா என்பது உண்மையான விஷயம். இந்த அண்ணாமலையாரை தரிசனம் செய்து கிரிவலம் வரும்பொழுதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கும்.
ரமணாசிரம புஸ்தக சாலை. அழகான சிறிய குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஓ.